விலகிறது நல்லதுன்னு பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க எதிர்பார்த்த தொகுதிகள் ராகுல் காந்தி ஜெயிக்கலன்னா ஜெயிக்கலன்னா ராகுல் காந்தி வந்து விலகி இருக்கிறது தான் நல்லதுன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு பிரசாந்த் கிஷோர் யாரு அவர் ஒரு மாமா அதாவது தரகர் அவர் ஒரு பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்த சிறந்த மாமனிதன் ஏன் கம்யூனிட்டி சொல்றேன்னா அவங்க இப்படி தான் வேறு இருப்பாங்க மக்களை ஆமாம் நானும் பார்த்தேன் நியூஸில் அப்ப அவர் வந்து ஊகங்கள் வகித்து பணத்தை வாங்கிட்டு பறநூறு கோடி ஆறாயிரம் கோடி இவ்வளோலாம் வாங்கிட்டு சில குள்ள பண்ணி எப்படி ஜெயிக்கிறீங்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறவர் தரகர் தானே இப்போ ராகுல் காந்தி தகுதி இல்லைன்னா வேற யார் மோதியே வரணுமாம்மா ஏண்டா முப்பத்தி நாலு வருஷமா அந்த குடும்பம் ராஜீவ் காந்தியின் மரணத்துக்கு அப்புறம் முப்பத்தி நாலு வருடமாக எந்த அரசு பதவியிலையும் அதிகாரத்திலையும் இல்லை அந்த குடும்பம் இல்லை மன்மோகன் சிங் இருந்தார் சரியா ஒரு இனந்தலைவராக ஊர்வலம் வர்றாரு இந்தியா முழுக்க கால் கிடக்க அவ்வளோ பெரிய வாக்கிங் நடைப்பயணத்தை யாரும் பண்ணலை ரெண்டாவது வரை இப்போ பண்ணுறாரு ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ தான் வரணுங்கிறது எல்லாரோட என்னோட இந்திய சார்பாகும் முப்பத்தி எட்டு இடங்கள்ல பிரசிடன்ட் கேண்டிடேட்டா ராகுல் காந்தி தான் சொல்றேன் அது ஏதோ வன்மத்தில் பேசுறாரு இதுல இருந்து தெளிவா தெரியுது அவருடைய கூட்டம் ஏற்புடையதல்ல மடத்தனமானது பிரச்சாரத்துக்கு போன சார் அதே மாதிரி நேற்று பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவருடைய ஊழியர்களிடம் நாலு கோடியோ அவர் ஹோட்டல் மற்றும் இடங்கள்ல வந்து கோட்டணி மேற்கொண்டு இருக்காங்க ம் ஆனால் அவர் இந்த இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல அதே போல பார்த்தா உன்னாக உன்ன அது அது ஏன் பணம் அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அனுப்பிச்சிவிட சொல்லுங்க எனக்கு பல புரொடியூசர் பணம் இல்ல அதெல்லாம் வாங்கி அங்கே தான் கொடுத்தா சொல்கிறாங்க அவர் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை அந்த பணம் என்னதுப்பா அனுப்பிச்சி விடுங்கப்பா அப்புறம் அதே போல பாஜக வந்து எந்த காரணத்திலேயும் நாங்க பணம் கொடுத்து வாக்கு சேகரிக்கும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க

உங்க இது உட்பட்ட இடம் கேவி குப்பத்துல ஏழு லட்சம் முதியவர் வீட்டில் வந்து மேலே ஏரி குளிச்சு போய் பிடிச்சிருக்காங்க ஒன்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் போய் பணம் பறிமுதல் பண்ணிருக்காங்க அதுவும் வந்து அவர் பிஜேபி மாதிரி ஒரு பரவலாகவும் போகுது அதை எப்படி பாக்குறீங்க சார் அவங்க என்னமோ தேர்தல் ஆனையோ பற்றி பண்றாங்க என் வண்டியில் வந்து செக் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா நான் நூறு கோடி வச்சிருச்சுறேன் என் வண்டியில நூறு கோழி வச்சுட்டு சுத்துறேன் பிடிக்க வரவே மாட்டேங்கிறாங்க ஆமா போட்டுருங்க யாரும் செக் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா சரி லேட் ஆகுது சார் மோடி வேலூருக்கு வருகின்ற வருகையை வந்து திமுக கல்லைக்கூட்டணி பாஜக மாதிரி வேலை எல்லாம் பண்றாங்க இவங்களோட பர்மிஷன் இல்லாம எப்படி மோடி வராருன்னு பல்வேறு தரப்பினர் கொடுக்காட்டே என்ன சொல்லுவீங்க பர்மிஷன் கொடுக்காட்டி திமுக வரைக்கும் நான் யாருக்கும் வக்காலத்து வாங்குறோன்னா இல்லை மோதி நான் நிற்கிறதுனால தான் வர்றார் ரோட் ஷோ பண்ணுறேன் நாங்கள் இந்த ம மரத்தில் தொங்கிட்டு ஒன்று போமே நீ ரோட் ஷோ போய் மணிப்பூரில் பண்ணு ரோட் ஷோ போய் குஜராத்தில் பண்ணு ரோட் ஷோ போய் அருணாச்சலத்தில் பண்ணுப்பா அருணாச்சலத்துக்கு போப்பா ஏ பிஜேபி ஜெயிச்சா அருணாச்சலம் போயிடும் தனியா எல்லாமே தமிழ்நாடு தொண்டு போயிடும் பஞ்சாபு பீச்சுக்கிட்டு போயிடும் அவ்வளோ போய் எனக்கு வேலை இருக்குது போப்பா மக்கள் சந்திக்கணும்

மதம் வெளியே உண்டு பண்ணுறது அவரோட மேடப்பே அப்படித்தாங்க இப்போ அவர் நல்லா வேலை செஞ்சால் பாராட்டிட்டு போக போகிறோம் இதுலேருந்து அவரோட புத்தி தெரியுது உண்மையான இந்து மக்கள் அப்படி மாட்டாங்க நீ நீ யாரும் அடுத்தவண்ண மாதிரி இங்கே மத நல்லிணக்கம் எல்லாம் இந்து மத கிறிஸ்டின் பற்றி எந்த வேறுபாடு இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பறிக்கக்கூடாது ஆய் அந்தாலும் வந்து வேற எங்கேயும் இறங்க முடியாதா இடம் இல்லையா காடு பொட்டல் காடு ஆயிரக்கணக்காக இருக்கே இந்த மலைகள் இருக்கே மலை வச்சுதான் இறங்கு இருந்து ரோப் கார் போட்டு வா போங்க போய் பழப்ப பாருங்க